தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் களமிறங்கிய பொதுமக்கள். யோஷித்த மீது மீண்டும் ஒரு வழக்கு தாக்கல், விசாரணையில் அம்பலமான தகவல். அனுர அரசின் நியாயமற்ற பேச்சு, குரங்கை அடித்து பிரிதோர் தரப்பு மீது குற்றச்சாட்டு. தையிட்டி விகாரை உடனடியாக அகற்றப்பட்டே ஆக வேண்டும். தையிட்டி விகாரையை உடைப்பதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு வருமா? கடற்றொழில் அமைச்சர் கேள்வி. பணைய கைதிகளை விடுவிக்க காலக்கெடு விதித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திச விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தற்போது தமிழர் தாயகத்தில் ஆரம்பமாகியுள்ளது. நாளைய தினம் பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்றும் நாளையும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த விகாரையானது பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் நிலையில் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பமாகியது. மேலும் இப்போராட்டம் நாளை பௌர்ணமி தினமாகிய புதன்கிழமை மாலை ஆறு மணி வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பண மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோஷித்த ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் ஆகிய இருவருக்கும் எதிராக போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட விசாரணையின்படி யோஷித்தவினால் பணம் எவ்வாறு பெறப்பட்டது என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க முடியாத காரணத்தினால் போலீசாரால் பண மோசடி சட்டத்தின் கீழ் குறித்த இருவருக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய விசாரணையின்படி டேசி ஃபாரஸ்டுடன் கூட்டு கணக்காக நிலையான பண வைப்பு தொகை மற்றும் வங்கி வைப்பு தொகைகளில் பணம் பராமரிக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. அதன்படி டேசி ஃபாரஸ்டை இதற்காக சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி இன்று கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் யோஷித்த ராஜபக்ஷ மற்றும் டேசி ஃபாரஸ்டை சந்தேக நபர்களாக போலீசார் பெயரிட்டு பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறுகையில், டேசி ஃபாரஸ்டுக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேக நபர்களுக்கு எதிராகவும் நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடரப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட மின்தடை பிரச்சினைக்கு முதலில் குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் தற்போது முந்தைய அரசாங்கங்கள் மீது பழி சுமத்துகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கு முந்தைய அரசாங்கங்கள் காரணம் என அரசாங்கம் பழி சுமத்துகிறது. ஆனால் பிரச்சினை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவையுள்ள காலங்களை நிர்வகிக்க தவறிய மோசமான நிர்வாகமும் தான் மின்தடைக்கான உண்மையான காரணம். மின்தடை தொடர்பிலான உண்மை நிலைமை இதுபோன்ற தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது. மின்துறையில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் மூலம் மாத்திரமே நிவர்த்தி செய்ய முடியும். அத்தகைய அமைப்பில் மாற்றம் மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றுவதற்கு ஏனைய கட்சிகளும் ஆதரவளிக்க முன்வந்திருப்பது நல்ல விடயம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று மாலை தையிட்டி விகாரைக்கு முன்பாக காணி உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் போராட்டம் ஆரம்பமாகிய நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டவிரோதமாக விகாரையை கட்ட ஆரம்பிப்பதற்கு அடிக்கல் நாட்டிய உடனேயே இது சம்பந்தமாக நாங்கள் கேள்விப்பட்டு அந்த வேலைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ராணுவ தளபதியும் கலந்து கொண்டிருந்தார். ராணுவமே இந்த சட்டவிரோத செயற்பாட்டை செய்தது. ஆகவே அந்த கட்டிடம் கட்டியிருக்கக்கூடாது. எந்த அனுமதியும் எடுக்காமல் குறித்த விகாரை சட்டவிரோதமாக தனியார் காணியில் கட்டப்பட்டுள்ளது. ஆகவே குறித்த சட்டவிரோத கட்டிடம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். இந்நிலையில் ஏனைய கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளமை சிறந்த விடயம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரையை உடைப்பதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு வருமா என்பது கேள்விக்குறியே. எனவே சுமூகமான தீர்வை எட்ட வேண்டுமே தவிர மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வை முன்னெடுக்கக்கூடாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்களினுடைய விருப்பம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் விகாரை கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பூஜை வழிபாடுகளும் தொடர்கின்றன. அன்றைய தினம் பேசாதவர்கள், நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இதனை பூதாகரமான பிரச்சினையாக எழுப்புவதற்கு முயல்கின்றனர். உண்மையிலேயே இதனை இதய சுத்தியுடன் செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் இவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இதனை துருப்பு சீட்டாக பயன்படுத்த முயல்கிறார்களா என்பது கேள்வி எழுகிறது. மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. இனவாதத்தை பயன்படுத்தி இலங்கையை பிளவுபடுத்த முடியாது. நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது. அபிவிருத்தி துரிதமாக முன்னெடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் தங்களை நிலைநாட்டிக் கொள்ள சிலர் முயல்கின்றனர். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் இந்த போராட்டங்கள் இடம்பெறுகிறது. இந்த பிரச்சினைக்கு நாங்கள் மக்களோடு கலந்துரையாடி தீர்வை எட்ட முயல்கின்றோம். விகாரை சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியிலானதா என்பதை வாதங்களாக தனித்தனியாக கருத்துக்களை சொல்ல முடியும். விகாரை அமைக்கப்பட்ட இடம் மக்களினுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அதற்குரிய நட்டையீடு மற்றும் காணிகளை வழங்க வேண்டிய தேவை இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். காசாவிலிருந்து புலம்பெயர்ந்து வரும் அகதிகளை ஜோர்தான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், காசாவில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் அனைவரும் எதிர்வரும் சனிக்கிழமை நண்பகலுக்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் கூறியுள்ளார். காசாவிலிருந்து புலம்பெயர்ந்து வரும் அகதிகளை ஜோர்தான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இதனை ஏற்கவில்லை என்றால் அந்த நாடுகளுக்கான உதவியை நிறுத்தி வைக்க நேரிடும் எனவும் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.